வணக்கம், நான் டாக்டர் முருகானந்த், சிறுநீரகவியல் சிறப்பு மருத்துவர், ராயல் கேர் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை, கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். பொதுமக்களுக்கு சிறுநீரக நோய் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக ஒவ்வொரு மார்ச் மாதம் இரண்டாவது வியாழக்கிழமை உலக சிறுநீரக தினம் அனுசரிக்கப்படுகிறது. சிறுநீரக நோயினாவே நோய் பாதிப்புள்ளவர்களும் பொதுமக்களும் அதிகம் பயப்படுவது டயாலிசிஸ் ஸ்டேஜ். இந்த சிறுநீரக செயலிழப்பின் கடைசி கட்டத்துக்கு போகும்போது டயாலிசிஸ் நிலைக்கு செல்வார்கள். ஸோ சிறுநீரக பாதிப்பு ஆரம்பத்தில் உள்ளவங்களும் இல்லை அதற்கான காரணங்கள் அதிகமாக உள்ளவங்களும் எப்படி தங்களை பாதுகாத்து டயாலிசிஸ் ஸ்டேஜுக்கு போவதை தவிர்க்கிறது அப்படின்றத ஒரு சில வழிமுறைகள் இன்றைக்கி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து என்ன காரணம், எதனால் சிறுநீரக பாதிப்பு ஏற்படுது? ஸோ சிறுநீரக பாதிப்பு ஏற்படுகிற முக்கியமான காரணங்கள் வந்து நீரிழிவு நோய் என்ற டயபெட்டிஸும் அப்புறம் உயர் ரத்த அழுத்தம், ஹைப்பர் டென்ஷன். இந்த ரெண்டு காரணங்கள் இருக்கிறவங்க அல்லது இதனால் ஒரு சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டவங்க இந்த ரெண்டு பாதிப்புகளையும் கட்டுக்குள்ளே கொண்டு வந்தாவே சிறுநீர் நோய் செயலிழப்பை அடுத்த நிலைக்கு செல்வதிலிருந்து தவிர்க்கலாம். அடுத்தது சிறுநீரில் புரதம் வெளியேறுதல், ஆல்புமினூரியா. ஸோ பல சிறுநீர் நோயில் இருக்கிறவங்க, பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சிறுநீரில் புரதம் வெளியேறும். இந்த ஆல்புமின் புரதம் வெளியேறதை கணக்கிட்டு எவ்வளோ எவ்வளோ அந்த புரதம் வெளியேறதை குறைக்கிறோமோ அந்த அளவுக்கு சிறுநீரக செயலிழப்பை மட்டுப்படுத்தலாம். இதற்கான புது மருத்துவ முறைகளும் வந்துவிட்டன. உங்கள் மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் இந்த மருந்துகளை உட்கொண்டு சிறுநீரில் புரதம் வெளியேறும் அளவை குறைக்க வேண்டும். மூன்றாவது துணை மருந்துகள். எந்த காரணங்களால சிறுநீரக பாதிப்பு இருந்தாலும் அந்த சிறுநீரக பாதிப்பை குறைப்பதற்கு, செயலிழப்பை மட்டுப்படுத்துவதற்கு துணை மருந்துகள் அவசியம். சிறுநீரினால் பாதிப்பினை ஏற்படுத்தும் அமிலத்தன்மை குறைப்பதற்கோ அல்லது பாஸ்பரஸ் போன்ற கனிமங்களின் அளவை குறைப்பதற்கும் உங்கள் மருத்துவரின் ஆலோசனை பேரில் மருந்துகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். நான்காவது உணவியல் முறைகள். சிறுநீரக பாதிப்பில் பல நிலைகள் இருக்கின்றன, 1 to 5. So அனைத்து நிலைகளுக்கும் பொதுவான உணவு பழக்கம் என்பது கிடையாது. அதே மாதிரி அனைத்து சிறுநீரக பாதிப்புகளுக்கும் பொதுவான உணவு பழக்கம் என்பது கிடையாது. உங்கள் நிலையை பொறுத்து, உங்கள் பாதிப்பை பொறுத்து, உங்கள் மருத்துவர் மற்றும் உணவியல் ஆலோசகர் அறிவுரையின்படி அதற்குண்டான உணவு முறைகளை கடைபிடித்தால் சிறுநீர் நோய் பாதிப்புகளை குறைக்கலாம். அஞ்சாவது உடற்பயிற்சியும் நடைப்பயிற்சியும். உடற்பயிற்சியும் நடைப்பயிற்சியும் கண்டிப்பாக சிறுநீரக நோய் பாதிப்புகளை குறைக்க உதவும். பல ஆய்வுகட்ட முடிவுகளும் அதையே கூறுகின்றன. ஸோ அதனால் நம்ம தினமும் உடற்பயிற்சியும் நடைப்பயிற்சியும் ஏதோ ஒரு பயிற்சி மேற்கொண்டு பாதிப்புகளை குறைப்பது அவசியம். அடுத்தது மருந்துகள்.
நம் உடலுக்கு ஒவ்வாத மருந்துகளை எடுத்துக்கொள்ளும் போது ஏற்கனவே உள்ள சிறுநீரக பாதிப்பு மேலும் அதிகமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஸோ எந்த மருந்துகள் என்றாலும் முக்கியமாக வலி நிவாரணிகள், ஆன்டிபயோட்டிக் போன்ற மருந்துகள் உங்கள் சிறுநீரக மருத்துவரின் ஆலோசனையின் பேர் எடுத்துக்கொள்வதே சிறந்தது. அடுத்தது வேறு இணை பாதிப்புகள். நீங்கள் சிறுநீரக பாதிப்போ ஆரம்பகட்ட பாதிப்பில் இருக்கும்போது மருந்து எடுத்துக்கொண்டிருக்கிறீர்கள். அப்போது உங்களுக்கு உடலில் வேறு மாற்றங்களோ வேறு காய்ச்சல், இன்ஃபெக்ஷன்ஸ் போன்ற பாதிப்புகள் ஏற்படும் போது எதையும் அலட்சியப்படுத்தாமல் உடம்பில் ஏற்படும் மாற்றங்களை உன்னிப்பாக கவனித்து ஏதேனும் மாற்றங்கள் ஏற்பட்டால் உடனடியாக சிறுநீரக மருத்துவரை தொடர்பு கொண்டு அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஸோ இவையெல்லாம் பொதுவான வழிமுறைகளை. மேலும் உங்கள் நிலைக்கு ஏற்றவாறு மருத்துவர் ஆலோசனை பெற்று டயாலிசிஸ் நிலைக்கு செல்வதை நிச்சயமாக தவிர்க்க முடியும். வணக்கம்.